நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருப்படி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, தலைமேல் இருந்த பாரமும் தலைக்கு வந்த ஆபத்தும் தகராறு செய்த உறவுகளும் இனி தலையீழாக மாறப்போகிறார்கள், மாற்ற வைக்கப் போகிறார் சனி பகவான். ஆமாங்க, சனி பகவானுடைய வக்ரத்தின் மூலமாக கர்மக்காரகன் டோட்டலா மாறப்போறாரு. சோ கர்மக்காரகனே சனி பகவான் தான். சோ அந்த கர்ம பலன் மூலமாக தலைகீழாக மாறப்போ உங்களுடைய வாழ்க்கை. விஷம் இறங்குது, உங்களுடைய வேஷம் மாறப்போகிறது. யாருக்காக? இவர்களுக்காக. சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, rishaba rasi இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா குருபகவான் எடுத்துக்கலாம். காரணம் என்னன்னா, இரண்டாம் வீடான மிதுனத்துல தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் இந்த குருபகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடத்துல நிச்சயம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு குடும்ப விஷயத்தில் மிக மிக ஒரு நல்ல காரியம், சுபகாரியம், நல்ல விசேஷங்கள், நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். அதை தாராளமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம், தவறில்லை. இந்த ஒரு நேர காலகட்டத்துல சனி பகவான் உங்களுடைய ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடம் மீனத்துல peyarchi அடைஞ்சிட்டாரு இந்த வருஷமே. அப்படி அமர்ந்திருந்த சனி பகவான் லாபச்சனி. அப்போ பணவரவுக்கு குறைவு இருக்காது, பண ரொட்டேஷன் கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கு. சோ சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். அப்படி நான் பெட்டு வாங்கிட்டேன், ஆனா தூக்கத்தை வாங்க முடியல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். ஸோ உங்களுக்கு பணம் காசு ரொட்டேஷன் இருந்தாலும் கடனை அடைக்க முடியல. கையில காசு பணம் வருது, ஆனா கடனை அடைக்க முடியல. தேவையில்லாத செலவுகள் வந்துகிட்டே இருக்கு, சேமிக்க முடியல. உறவுகள் இருக்காங்க, ஆனா உதவி செய்ய மாட்டேன்றாங்க. ஸோ இப்படி தனிமரமாக, தனித்துவமாக, தனிப்பட்ட முறையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள், யாரிடம் சொல்லாமல். உங்க மேல தேவையில்லாத ஒரு பழி பாவம், தேவையில்லாத ஒர்க்லோடு, ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறீங்கன்னா தேவையில்லாத ஒரு ஒர்க் ப்ரெஷர் உங்களுக்கு மேல கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதனாலே பயங்கர ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீர்கள். என்ன பண்றதுன்னு தெரியலங்க அப்படின்ற ஒரு மன கட்டுப்பாடு, மனக்குழப்பத்தில் நீங்க இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட தருணத்துல சனியோட வக்ரம் ஏற்பட போகுது. வக்ரம்னா என்னங்கன்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போறதா நம்ம வக்ரம்னு சொல்றோம். நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம் குரு பகவான். இப்ப வக்ரம் அடைஞ்சுன்னா நல்லது பண்ண முடியாது. அப்படித்தாங்க ஒரு அசுப கிரகம், ஒரு கெட்டதை அதிகமா செய்யக்கூடிய ஒரு கிரகம், ஒரு பாவகிரகம் சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைந்தால் கெட்டது நடக்காது. கெட்டது நடக்கலைனாலே நல்லது தானே. சோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் July மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த சனி பகவான் வக்ரமாக இருக்க போகிறார் அதே மீன ராசியில.
உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து புரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் செல்ல போறார். ஸோ rasi மாறல, ராசிக்குள்ளே தான் வக்ரம் ஏற்படுது. அப்போ இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என சனி பிரச்சனையால் ஏற்படக்கூடிய அனைத்து ராசினருக்கும் ஒரு விடுதலை உண்டு. அதே போலதான் உங்கள் மீது சனி பார்வை விழுந்து கொண்டிருக்குது. சரியா? மூன்றாம் பார்வை. அப்போ சனி உக்கிர பார்வையும் மாறுது. அப்போ இந்த ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு தலைமேல் இருந்த பாரம் சுமை குறையும். அதாவது உங்களுடைய உறவுகளுக்கு, உங்க பிள்ளைகளா இருக்கலாம், உங்க கூட பிறந்தவங்களா இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை துணையா இருக்கலாம், உங்களுடைய அம்மா அப்பாவா இருக்கலாம், இந்த உறவுகளுக்காக சில விஷயங்கள் மெனக்கெட்டு கடன் வாங்கி சில விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. அவங்களுக்காக சில மிகப்பெரிய ஒரு காரியத்தை செஞ்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த பொறுப்புகள்ல இருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். அந்த கடமையை செஞ்சு முடிச்சிருவீங்க. பிள்ளைகளுக்கு செய்ய சுபகாரியத்தை செஞ்சு முடிச்சு அப்பாடா கடமை எனக்கு முடிஞ்சிரா அப்படின்ற அளவுக்கு அந்த கடமையை முடித்து விடுவீர்கள். அடுத்து ஒர்க் லோடு ப்ரெஷர், தேவையில்லாத ஒரு வேலை பணிச்சுமை அதிகமா கொடுத்து வேலையை சரியா பார்க்க விடாம பண்ண அதே வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நிச்சயம் வேலை பளு குறையும். ஸோ திறமையை வெளிப்படுத்தி சரியான நேரத்துல வேலையை முடிச்சு சரியான சம்பள உயர்வை நீங்க பெற போறீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிக முக்கியமா உங்க மீதுல ஒரு குறை சொல்றாங்க, ஒரு பழி சொல்றாங்க, இல்ல உங்களை ஒரு திருடனாக வடிவமைக்கிறார்கள். ஸோ ஊர் பழின்னு சொல்லுவோம், ஊர்வாயை அடக்க முடியாதுன்னு சொல்லுவோம். அப்படி சுற்றத்தார் உங்கள் மீது தேவையில்லாத ஒரு பழி பா சொல்லி போட்டுருக்காங்க. இப்படி ஏதேனும் ஒரு குறையோ பழியோ ஏதோ ஒன்று சொன்னால் கூட எந்த காலகட்டத்துல சனி உக்கிரப்பார்வை மாறக்கூடிய காலகட்டத்தில், சனி வக்ர காலகட்டத்தில் அது அனைத்தும் தவிடுபடியாகி நீங்க நிரபராதின்னு நிரூபிச்சு விடுதலையும் அடையக்கூடிய தன்மை உண்டு. உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை தாண்டி அதை நிரூபிச்சு நீங்க வெளியில வந்துருவீங்க. அதே போல பழி தேவையில்லாம பழி சொன்ன அந்த ஊர் முன்னாடியே நீங்கள் வாழ்ந்து காட்டுவீர்கள். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நன்மை நடக்கும். அதே போல உடல் குறைபாடு சரியாகும். உடல் ரீதியான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, Kulanthai bakiyam பெறதுக்கோ திருமண விஷயத்திற்கோ ஏதோ ஒரு தடை இருக்குன்னா அது நீங்கும். ஸோ உடல் குறைபாடு சரியாகும். இந்த வேலை உங்களால செய்ய முடியாது அப்படின்னு தட்டி கழித்திருப்பாங்க. சில இடத்துல உங்களை நிராகரிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நின்று உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அந்த வேலையை செஞ்சு முடிச்சு நீங்க யார் என்றதை நிரூபிப்பீங்க. ஆக மொத்தம் உங்களுடைய தலை நிமிரும், உங்களுக்கு தேடி கௌரவம் வரும், உங்க மீது சுமத்தப்பட்ட குற்றம் பழி அனைத்தும் நீங்கும். சரிங்களா? சோ பல கோர்ட்டு கேஸ் வழக்கில் சிக்கி இருந்தவர்கள் கூட அதுல இருந்து விடுதலை அடையக்கூடிய தருணம் இது. ஓகேங்களா? அடுத்து சனிவனுடைய நேரடி ஏழாம் முறை கன்னி ராசியில பதியுது. இந்த ரிஷபராசிக்கு கன்னி என்பது ஐந்தாம் இடம். அப்போ அந்த உக்கிர பார்வை மாறுறதுனால நிச்சயம் ரிஷபராசிக்காரங்களுக்கு காதல் கைகூடும், கல்யாணத்துல முடிய வாய்ப்புண்டு, Kulanthai bakiyam கிடைக்க வாய்ப்புண்டு, உயர்கல்வி டிகிரி போன்ற பட்ட படிப்புகள் வாங்குவீங்க, வைத்த அரியர்லாம் கிளியர் பண்ணிடுவீங்க, புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், உங்களுடைய பெயர் மாறும். சரிங்களா? உங்களுடைய பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இங்க அதிகமானவர்கள் உண்டு. உறவுகளுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வார்கள். முக்கியமா மாமன் வழி உறவுகள் சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சோ புதிய உறவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்துல புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் ஏற்படும். ஓகேங்களா? சோ புதுசா ஒரு சொத்து பத்து வாங்குறதுக்கோ அல்லது ஒரு வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கோ புதிய உறவுகள் அறிமுகமாவார்கள்.
சரிங்களா? ஸோ அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் வரும். அடுத்தபடியா பத்தாம் பார்வை தனுசு பார்க்கிறாரு. உங்களுடைய ரிஷபத்திற்கு அது எட்டாம் வீடு. அப்போ தலைக்கு வந்த ஆபத்து இப்ப நீங்குதுங்க. மரண பயத்தை காட்டக்கூடிய நோய் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சின்ன சின்ன ஒரு சர்ஜரி, சின்ன சின்ன ஒரு மருந்துகள் மூலமாக மிகப்பெரிய அளவு வழியிலிருந்த அந்த பிரச்சனை சரியாகும். அதே போல மறைமுகமான எதிரிகள், ஸோ அவர்களால் கொடுக்கப்பட்ட பிரச்சனைகள் குடைச்சல் இனிமே குறையும் மறையும். அதே போல மறைமுகமான மாந்திரிக விஷயங்கள் சொல்லுவாங்க, இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, வசியம், இதனால பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தால் கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க அதுல இருந்து ஒரு விடுதலை விமோச்சனம் கிடைக்கும் உங்களுக்கு. இதுக்கு மிக மிக முக்கிய காரணம், இன்னொரு காரணம் என்னன்னா guru பகவான், அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவான் ஏ நேரடியா ஏழாம் பரு அந்த தனுசை பார்க்கிறார். அப்ப எப்படி பார்த்தாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆயுள் காப்பாற்றப்பட போகிறது, மறைமுகமான வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாக போகுது, இந்த ஏவல் பில்லி சூனியம் போன்றவர்கள் சரியாக போகுது. ஸோ அதனால மிகப்பெரிய ஒரு ரிலீஃப்ன்றது உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இப்போ உங்களுடைய ரிஷபராசிக்கு பதினொன்றாம் வீட்டுல மீன ராசியில சனியோட வக்ரம். அப்போ மூத்த சகோதர சகோதரிகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும். அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு பண ஆதாயங்கள், பண வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் அல்லது ஏற்கனவே வேலை பார்த்த கம்பெனியில வர வேண்டிய சம்பள பாக்கி, ஏற்கனவே பண்ண தொழில வர வேண்டிய லாப பண பங்கு ஷேர்கள், ஏற்கனவே ஒரு விஷயத்துல ஒரு முதலீடு பண்ணியிருப்பீங்க. அப்படி முதலீடு பண்ண ஒரு விஷயத்துல இருந்து வரவுகள் வருமானங்கள் தடையின்றி இனி வரக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? சோ இப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் மிக மிக முக்கியமா கவனத்தோடு இருக்க வேண்டியது எதுல ஆ அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க இந்த சில இல்லீகல் பிசினஸ், மறைமுகமான வழிகளில் ஒரு பண லாபங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அதுல ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி கண்டிப்பா பணத்தை போட்டுறாதீங்க. அதுல அப்படி ஏற்கனவே நீங்க முதலீடு பண்ணியிருந்தா அதுல இருந்து பணத்தை ரெக்கவரி பண்ணிக்கிறது, சீக்கிரமா விரைவில் வாங்கிக் கொள்வது உங்களுக்கு நல்லது. ஸோ மறைமுகமான வழியில தொழில ஒரு லாபத்தை பணத்தை எதிர்பார்க்காதீங்க இந்த ஒரு நேர காலகட்டத்துல. சரிங்களா? அதே போல மறைமுகமான காதல், மறைமுகமான தீய கெட்ட பழக்க வழக்கங்கள், மறைமுகமான நண்பர்கள், ஸோ இவர்கள் மூலமாக சில பாதகங்கள் நடக்க வாய்ப்புண்டு. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்க தவறாம நீங்க ஃபாலோ பண்ணீங்க, கவனத்தோட இருந்துங்க. மேலும் இந்த ஒரு சனிவோட வக்ர காலகட்டத்தில் ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா சக்கரத்தாழ்வார். நிச்சயம் சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடுகள் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நன்மையில பயக்கும். சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை என்று வழிபாடு பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள வரைக்கும் பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.